அதிமுக மாவட்ட பிரதிநிதியும் ஸ்ரீபெரும்புதூர் கூட்டுறவு வங்கி தலைவரும் வெங்காடு ஏரிநீர் பாசன சங்க தலைவரும் வெங்காடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான உலகநாதன் அவர்களின் தாயார் மறைவையொட்டி முப்பதாம் நாள் நினைவஞ்சலியையொட்டி நலத்திட்ட உதவிகளை வழங்கிய அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வாலாஜாபாத் ப. கணேசன் அவர்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே வெங்காடு பகுதியைச் சேர்ந்தவர் வெங்காடு உலகநாதன் அவர்கள். இவர் அதிமுகவில் மாவட்ட பிரதிநிதியாகவும் ஸ்ரீபெரும்புதூர் கூட்டுறவு வங்கி தலைவராகவும் முன்னாள் வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவரும் வெங்காடு ஏரிநீர் பாசன சங்க தலைவராகவும் உள்ளார். அவரது துணைவியார் அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் அதிமுக ஊராட்சி மன்ற தலைவராக உள்ளார். அதிமுக பிரமுகர் வெங்காடு உலகநாதன் அவர்களின் தாயார் முருகம்மாள் பாலன் கடந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி வயது மூப்பு காரணமாக இறந்தார். தாயார் மறைவைத் தொடர்ந்து அவரது இல்லத்தில் இன்று முப்பதாம் நாள் நினைவஞ்சலி அனுசரிக்கப்பட்டது. இதில் அதிமுக கழக அமைப்பு செயலாளரும் அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வாலாஜாபாத் ப. கணேசன் அவர்கள் பங்கேற்று கிராமத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள மக்களுக்கு இலவச தையல் இயந்திரம், மிதிவண்டி, வேட்டி, சேலை மற்றும் அறுசுவை உணவினை வழங்கினார். இந்த நிகழ்வில் அதிமுக மாவட்ட பிரதிநிதி வெங்காடு உலகநாதன், ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன், அதிமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளானோர் பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர்.